இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 41 நாம் தியானிப்போம். குறிப்பாக அதனுடைய இந்த சங்கீதம் எப்படி எழுதப்பட்டது என்பதையும் அதனுடைய முக்கியமான காரியங்களையும் நாம் தியானித்து விட்டு நாளை தினத்திலே ஒவ்வொரு வசனமாக நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கும் இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்கின்ற பொழுது பணத்தால் வாங்க முடியாதவை என்ற ஒரு தலைப்பை நாம் கொடுத்துக் கொள்கிறோம். இச்சங்கீதமும் கோகாத்தின் குடும்பத்தை சேர்ந்த லேவியர்கள் ஆலய வழிபாட்டின் போது பாடின பாடலாக அமைந்துள்ளது. இந்த சங்கீதத்தினுடைய போதனை மிகவும் எளிமையானது மற்றும் உன்னதமானது. சங்கீதம் எதிர்கால வாழ்வில் பழைய ஏற்பாட்டின் உயர்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த சங்கீதத்தை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவது பிரிவிலே பொருள் செல்வத்தின் வரம்புகள் என்று சொல்லி வசனம் 1 முதல் 4 வரைக்கும் நாம் பார்க்க முடியும். இது ஒரு ஞான சங்கீதமாக அமைந்துள்ளது. பொதுவாக பொருள் மீது நாம் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்பதை குறித்து இந்த வசனங்களிலே நாம் பார்க்க முடியும். இதை நாளைய தினத்தில் மிக ஆழமாக நாம் சிந்திக்கப் போகிறோம். இரண்டாவதாக, மீட்கும் பொருளாக பணம் பயன்படாது என்பதை வசனம் 5 முதல் 9 வரைக்கும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே உண்மையான செல்வம் மற்றும் எதிர்கால உலகம் என்பதை குறித்து நாம் தியானிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 10, 11, 12 நாம் பார்க்கின்ற பொழுது செல்வத்தை நாம் நம்ப முடியாது. இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு போய்விடும். எனவே செல்வம் அல்லது ஆஸ்தியை நாம் நம்ப முடியாது. இரண்டாவது பிரிவில் இரண்டாவதாக வசனம் 13 நாம் பார்க்கின்ற பொழுது அழிவிற்கான இரு பாதைகளை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாய் பேசுகிறது. மூன்றாவதாக வசனம் 14 மற்றும் 15 நாம் தியானிக்கின்ற பொழுது நேர்மையானவர்களின் ஆதிக்கத்தை குறித்து இந்த வசனங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். கடைசியாக நான்காவதாக வசனம் 16 முதல் 20 வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது ஞானத்தின் வெளிப்பாட்டை குறித்து இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பொதுவாக நாம் பணத்தால் எதையும் செய்ய முடியாது. உலகத்தார் சொல்லுகின்ற பொழுது பணம் பாதாளம் மட்டும் பாயும் என்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பணத்தால் ஒருவேளை எதையுமே சாதிக்க முடியாது அல்லது வாங்க முடியாது என்பதை குறித்து உலக வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட தன்மையோடு கூட ஜனங்கள் காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வெளிப்படுத்துகிற ஒரு சங்கீதமாக இது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நாம் யாரை நம்பியிருக்கிறோம் அல்லது எதை நம்பியிருக்கிறோம் என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாளைய தினத்திலே வசனம் 1 முதல் 20 வரைக்கும் நாம் இந்த காரியங்களை குறித்து மிக ஆழமாக தெளிவாக நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்தட்டும். கர்த்தருடைய கிருபை உங்களை பலமாய் ஆண்டு கொள்ளட்டும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.